பெண்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கான ஓகேவா இருக்கிற ஒரு வயசு அப்படின்னா உங்களோட கருத்து சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக ஒரு ஒரு பொண்ணும் you at least யூஜியாவது முடிச்சிருக்கணும். டிகிரி ஒரு முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறது தான் சரியாக இருக்கும்னு நான்
ஏஜுன்ட்டு அப்படிலாம் எதுவும் இல்லை. அவங்களோட ஃபேமிலிக்கும் அவங்களோட கெரியரு, அவங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் கிடச்சா அப்போ அவங்க பண்ணிக்கலாம்.
இல்லை இப்பயுமே வந்து
இந்த ஏஜ் தான் அப்படின்ட்டு கிடையாது.
இல்லை இப்பயுமே வந்து இந்த ஏஜ்ல கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா பண்றவங்களும் இருக்காங்க.
அந்த மாதிரி கம்பல் பண்ணி யாரையும் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா, அவங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி இருந்துச்சுன்னா எப்போ வேணாலும் அவங்க பண்ணிக்கலாம்.
அப்படி கம்பல் பண்றவங்கள
அதுக்குன்னு ஸ்கூல் அந்த ஏஜ்லாம் வேணாம். காலேஜ்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்துடும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு எப்போ பிடிக்குதோ ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடச்சிச்சின்னா வீட்டில் ஓகேன்னு சொன்னாங்கன்னா அவங்க பண்ணிக்கலாம்.
இருபத்தி ஒன்று மினிமம், அது கம்மி பண்ணக்கூடாது.
சொல்லுங்க.
Twenty one
twenty one. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசு பதினாலு வயசுல கல்யாணம் பண்ணுவாங்க.
அது தப்பு, அது தப்பு. அது ரொம்ப ரொம்ப சின்ன வயசுல என்ன தெரியும் பாவம், ரொம்ப சிறு வயசுலேயே குழந்தை குட்டி பெற்றுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படணும். இது பிரச்சனை இல்லை. டுவெண்ட்டி ஒன் அதுக்கு மேலே பண்ணலாம்.
இந்த வரப்போற அந்த கல்யாணம் பண்றதுக்கு வரப்போற மாப்பிள்ளை கிட்ட இருந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றது, என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க?
ஒழுக்கமானவன் இருந்தால் போதும், தப்பு தண்டார் பண்ணாமல் ஒழுக்கமாக இருந்தால் அதே பெருசு.
அதுவே பெருசா?
பெண்களுக்கு ரொம்ப அனுபவம் தெரியணும். நாட்டு உலகம், பெற்றவங்க, நம்ம எங்கே போனால் எப்படி பொழைக்கலாம், புருஷன் திடீர்னு ரொம்ப இதாகிடுச்சா கூட அதுக்கு எப்படி சமாளிக்கணும், வீட்டில் வருமானம் இல்லாட்டினா எப்படி சமாளிக்கணும், நாலும் தெரிஞ்சு பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அது ஃபியூச்சருக்கு அவங்களுக்கு நல்லது. சின்ன வயசில் கல்யாணம் பண்ணால் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாலு தெரியும்னா ஒரு குறிப்பிட்ட வயசு, பதினாறு வயசில் நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. பெற்றவங்க தான் உலகம்னு நினைப்போம். பதினஞ்சு வயசில் என்ன உலகம்னு தெரியாது. பதிமூணு வயசில் அது கூட தெரியாது நம்மளுக்கு. அதனால் விவரம் தெரிஞ்சு இருபது வயசு மேலே தான், இருபத் ஆ இருபது வயசு மேலே தான், இருபத்தஞ்சி வயசுக்குள்ளார பெண்களுக்கு நல்ல அனுபவம் தெரியும்.
இருபது வயசுக்கு மேல.
ஒரு இடத்துல போனால் எப்படி சமாளிக்கலாம், ஒரு பொறுக்கி வந்தால் அதை வந்து எப்படி சமாளித்து எப்படி ஒதுங்கி போகலாம், ரஃப் அண்ட் ரைட்டாக எப்படி இருக்கலாம், அது நாலும் தெரியும் பெண்களுக்கு. புருஷன் வீட்டில் போனால் மாமியார் மாமனாருக்கு எப்படி அனு அனு அனுசரிக்கலாம், பெற்றவங்களை எப்படி அனுசரிக்கலாம், கொழுந்தனார் எப்படி அனுசரிக்கலாம், நாத்தனார் அங்கே வந்தால் எப்படி பேசி பக்குவமாக இருக்கலாம். அதுதான் பெண்களுக்கு அனுபவம். வயசு வந்து இருபத்தஞ்சி வயசு தான்.
உங்களை உங்க கணவர் எப்படிமா பார்த்துப்பாரு?
நல்லா உள்ளங்கை வச்சு தாங்கு தாங்கு தாங்கும். பெற்றவங்க கூட நம்புறதில்ல. அண்ணன் தம்பி ம்ஹும். புருஷன் தான் எனக்கு உலகம். அம்மா அப்பா ஃப்ரெண்டு லவ்வர் எல்லாமே அவன் தான்.
பெண்களுக்கு கல்யாணம் பண்ணால் இருபத்தோரு வயசில் கல்யாணம், இருபத்தேழு வயசில் பையனுக்கு, இருபத்தோரு வயசில் பொண்ணுக்கு. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை, இருபத்தஞ்சி இருபத்தேழில் பண்ணுறாங்க. ஏன்னா சம்பாரித்து பண்ணிக்கலான்னு ஒரு எண்ணத்தில் பண்ணுறாங்க.
உங் உங்களுக்கு எத்தனை வயசுல கல்யாணம் ஆச்சு?
நல்லது தான். எனக்கு பத்தொம்போதில் ஆச்சு, என் பொண்ணுக்கு இருபத்தொன்னில் பண்ணேன்.
பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணும்போது பையன் வீட்டுல இருந்து எதிர்பார்ப்பாங்கல்ல, அப்படி என்னென்னலாம் எதிர்பார்ப்போம்?
இப்போல்லாம் யாரும் எதிர்பார்க்கறதில்ல, பொண்ணு படித்தா போதும்னு கட்டிட்டு போயிடுறாங்க. இப்போல்லாம் யாரும் வந்து வரதட்சணை எதிர்பார்க்கல. நகை விற்கிற விலையில இது ஒரு லட்சம் வரப்போது யார் பண்ண போகிறாங்க? அதெல்லாம் ஏற்றுப்பாங்க. பணம் பணம் தான் இப்போது. அவன் நல்லா ஒரு இன்ஜினியர் இதில் நல்லா ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறவன் தான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இப்போது.
ஏன்னா நீட்டாக வரணும், நீட்டாக போகணும், குழந்தைங்கள ஸ்கூல் சேர்க்கறதுக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஆகும்னு இதெல்லாம் கணக்கு போடுறாங்க. கணக்கு போட்டு எல்லாம் வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லையே.
Before twenty three to twenty five, in between twenty three to twenty five பண்ணிடணும். இப்போல்லாம் லேட் ஆகுது. அது என்னோட இதில் அது கரெக்ட் இல்லைன்னு தோணுது.
உங்களுக்கு எந்த வயசுல கல்யாணம் ஆச்சுமா?
எனக்கு வந்து நைன்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸில் ஆச்சு.
நைன்டீன்லேருந்து டுவெண்ட்டிக்கா?
இன் பிட்
இந்த மாப்பிள்ளைக்கு எவ் சம்பளம் அப்படின்றது?
சம்பளங்கிறது வந்து மாப்பிள்ளை பார்க்க வந்து பொண்ணு வந்து வேலைக்கு இப்போல்லாம் எல்லா கேர்ள்ஸும் வேலைக்கு போகிறாங்க. ஸோ அந்த பொண்ணை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும், அவ்வளோதான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன், அவ்வளோதான். பெரிய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கணும், எல்லாம் நாலு கார் இருக்கணும், அஞ்சு வீடு இருக்கணும், அதெல்லாம் கண்டிஷன்ஸ் கிடையாது. குவாலிஃபிகேஷனில் ஈக்குவலி குட் கரெக்டாக இருக்கணும். ஈக்குவல் சேலரி இருந்தால் கூட ஓகே தான். இல்லைன்னா கொஞ்சம் பின்னாடி அந்த இந்த ஃபீலிங் வரக்கூடாதுன்றதுக்காக தான்.
இந்த பையன் வீட்டுக்கு கண்டிஷன்ஸ்லாம் வைப்பாங்கல்ல,
அதாவது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது பையனுக்கா?
பொண்ணுக்கு பக்க ரெண்டுத்துக்குமே
ஆ ரெண்டு சைடுமே என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த கண்டிஷனுமே வைக்கலை. எனக்கு நல்ல ச சன்னின்லா நல்ல ஜெம் மாதிரி ஒரு டாட்டர் இன்லா கிடச்சிருக்கா. எந்த கண்டிஷனுமே எந்த டிமாண்டும் வைக்கலை, ரெண்டு சைடுமே கிடையாது. நாங்கள் ஒரு ஃபேமிலியாக யுனைடெடாக தான் இருக்கோம் இப்போ.
அப்படி கம்பல் பண்றவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு உங்களோட தாட் என்னவா இருக்கும்? ஜஸ்ட் அப்படி கம்பல் பண்றாங்க அப்படின் போது ஜஸ்ட் உங்க தாட் மட்டும் சொல்லுங்க.
கம்பல் பண்ணுறவங்க பண்ணுவாங்க தான். பட் நமக்குன்னு ஒரு நமக்குன்னு ஒரு இது இருக்கும்ல. ஸோ நமக்கு நம்மளோட மனசு என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம கேட்கணும். கம்பல் பண்ணுறவங்க ரிலேட்டிவ்ஸு எல்லாருமே அட்வைஸ் பண்ணுவாங்க. நல்லதுக்காக சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் இன்னும் மேரேஜ் ஆகலையே அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காகவும் சில பேர் சொல்லுவாங்க. ஸோ நமக்கு என்ன தோணுதோ, நம்ம ஃபேமிலிக்கு எது ஓகேவா இருக்கோ அந்த மாதிரி நம்ம பார்க்கணும்.